நண்பர்களே வாங்க இந்தியன் ஸ்டோருக்கு போகலாம். ஆக்சுவலாக ஜப்பனா பசார் ஒரு ஸ்ரீலங்கன் ஷாப். ஆனாலும் இந்தியர்கள், ஆப்பிரிக்கர்கள், ஆசியர்கள் எல்லாருக்குமான ஒரு கடை. ஹை பாருங்கள், எல்லாம் இருக்குது. திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. ஒரு மூணு நாள் முன்னாடி தான் வந்து அரிசி வாங்கிட்டு போனேன். ஒரு பத்து கிலோ அரிசி, அன்னம். எப்படி இருக்குது பாருங்க. எனக்கு என்னவோ இந்தியாவுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல், நம்ம ஊருக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க. இந்த இது எடுத்துப்போம். தோசை மாவு வாங்கிக்கிறேங்க, எனக்கு தேவைப்படுது. எல்லாமே இருக்குது பாருங்க. தோசை மாலே ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது. ரெண்டு மூணு கம்பெனி இருக்குது. நான் வந்து இது எனக்கு பிடிச்சிருக்குங்க. ஒரு கிலோ பவுச் நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் லாஸ்ட் டைம் வாங்கினேன், நல்லா இருந்தது. எல்லாமே இருக்குது. இதுதான் காய்கறி கடை, காய்கறி போர்ஷன் இது எல்லாமே இருக்குது என்கிட்ட. பச்சை மிளகா, சுரக்காவா, அது என்னது, என்ன நண்பர்கள் அது? சுரக்காவா? அது ஸ்னேக் கார்டு, புடலங்காவா? புடலங்காய் நினைக்கிறேன். வாழைக்காய் எல்லாமே இருக்குது. கத்திரிக்காய் ரெண்டுமே, பச்சை கத்திரிக்காய், கருப்பு கத்திரிக்காய், கத்திரிக்காய் பச்சை கத்திரிக்காய் இருக்குது. முருங்கைக்கீரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. முருங்கை வாங்கிக்கலாமா? நல்லது உடம்புக்கு. வாங்கிக்கிறேன். விலை அதிகம் தாங்க, விலை பார்த்தா முடியாது. இருக்கு பார்க்கணும். முருங்கைக்கீரை ஒன்று வாங்கிக்கிறேன். கோவக்காய், இது வந்து அவரைக்காய், சுண்டைக்காய், வெங்காயம், வெண்டைக்காய், முள்ளங்கி எல்லாம் இருக்குது. மஸ்க் முள்ளங்கி, ஓ முருங்கைக்காய் மட்டும் வாங்கிக்கிறேன். முருங்கைக்காய் மட்டும் வாங்கிக்கிறேன். வேறு எதுவும் வாங்கலை. ம் வெத்தலை இருக்குது. கருவேப்பிலை கொத்தமல்லி இருக்காங்க. ஐயோ கூட்டம் கம்மியாக இருக்குது. எல்லாம் வச்சுருக்காங்க எல்லாருக்குமே.
கீமா சமோசாலாம் இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு பரோட்டா சாப்பிட்டு. வெஜிடபிள் பரோட்டா இருக்குது. ஜஸ்ட்டு சூடு பண்ணி சாப்பிடலாம் நினைக்கிறேன். தந்தூரி மக்கா நான் இருக்கு. ரேட்லாம் இல்லை போடல, கவுண்டர்லாம் சொல்லுவாங்க. மல்லி பரோட்டான்னு இருக்குது. நான் பரோட்டா எல்லாமே ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு பிடிச்ச பரோட்டா மாதிரி வந்து இருக்கும். நம்ம யூஸ்வலாக நம்ம ஊரில் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல். இதெல்லாம் சிக்கன் குருமா மாதிரி எதனா பண்ணிவிட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இலங்கை ரொட்டி பத்து பீஸ் இருக்குமா. சோழன் பரோட்டா, கேரளா பரோட்டா இருக்கு பாருங்க. கடலை வடை அப்படியே வந்து செஞ்சு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மெது வடையும் மசாலா வடையும் செஞ்சு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இலங்கை ரொட்டி, சோழன் இலங்கை ரொட்டி, இலங்கை ரொட்டி போட்டிருக்காங்க. இன்னும் நம்ம கேரளா பரோட்டா மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலாக. பத்து பீஸ் இருக்கும். எனக்கு வாங்கிறது மனசாக இல்லைங்க. ஃபேமிலி என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், வந்ததுக்கப்புறம் வாங்கிக்கலாம். சரி, எதனா செஞ்சு சாப்பிட்ணும், வச்சுருக்க முடியாது. வெண்டைக்காய்லாம் வந்து வெண்டைக்காய்லாம் கட் பண்ணி அப்படியே ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ம் ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறேன். மீன்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக மீன் ஏரியா, எல்லா விதமான மீன்களும் வந்து ஃப்ரோசனில் இருக்குது. பத்து மிளகாய் எப்படி இருக்கு அதிலே. ம் அப்புறம் இருக்கு பாருங்க. எதுக்காக வந்தேன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்க வர மாட்டேங்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாங்கணும். பருப்புலாம் இருக்குது என்கிட்ட. இதெல்லாம் இருக்குது. சேமியா பிடிக்காது. எக்ஸ்கியூஸ் மீ, காப்பித்தூள் வாங்கலை. காப்பித்தூள் வாங்க போகலாமா? ப்ரோ போகலாமா?
ஆ
எல்லாமே இருக்குது. அது எல்லா மக்களும் வாங்குறாங்க. ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மூணு கண்டத்துலேருந்தவரும் வந்து மக்கள் வாங்குறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஏற்றதாக இருக்குது. நூடுல்ஸ்லாம் இருக்குது, மேகிலாம் எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. அதெல்லாம் பையனுக்கு பிடிக்கும், பையனுக்கும் ஒய்ஃபுக்கும் பிடிக்கும். பட் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ம் Two minutes Maggi. நம்ம சோப்பில் பாருங்க. Aloe vera, Lifebuoy, magic power, Lifebuoy, Medimix. Medimix soap ஒன்று வந்து ஒன்றரை யூரோ.
எப்போ அனுப்ப போறீங்க வழியில? உங்க லாஸ்ட் பில் பே பண்ணணும்.
நல்லாயிருக்கும். ஆனால்
ஓகே.
ஒன்று வாங்கிக்க. ம் மைசூர் நல்லா தான் இருக்கும். நல்லா சோப்பு இருக்கு பாருங்க.
இதுல ரோஸ்டட்
டீ தூளுங்க, ஹார்லிக்ஸு.
இதெல்லாம் ரோஸ்டட்னா இருக்கா? இல்லை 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 மெச்சது தோலோட இருக்குமே.
என்ன ப்ரூ ப்ரோ ப்ரூ காஃபின்னு வரலையா? ப்ரூ காஃபி
ஆ அது என்ன
ப்ரூ காஃபின்னு வரலையா? ப்ரூ காஃபி
ப்ரூ காஃபி இல்ல.
இந்த இப்போ காஃபி வேணுமே, காஃபி போடுறதுக்கு எதுவுமே இல்லையே.
காப்பி இது காப்பி தான்.
ம் புரியுது. ம் இல்லைங்க ஐயா. ஓகே, ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா காஃபி இருக்குங்க. ப்ரூ காஃபி மாதிரி இருக்கு கோப்பி. ம் பாருங்க, வித்தியாசமாக ஸ்ரீலங்கா காஃபி நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் நான் உதயம் காஃபி இருக்குது, இது ஃபில்டர் காஃபின்னு நினைக்கிறேன். நாலு யூரோங்க அது ஸ்ரீலங்கா காஃபி தான். வேறு வழி இல்லையா? காஃபி குடிக்கணும் பிடிக்கும், காஃபி குடிக்கிறது பிடிக்கும். ப்ரூ இல்லையா? வீட்டில் வரும்போது தான் என்ன சொல்லணும். ஹார்லிக்ஸ் எப்படி இருக்கு பாருங்கள், ஒரிஜினல் ஹார்லிக்ஸ் எல்லாம் ஒரிஜினல் ஃப்ளேவர். ம் ஓ வேணாம், நான் வந்து நான் ஏன் சொல்கிறேன். டாடா டீ இருக்குது. ஓகே, சோப்பு வாங்கியாச்சு. பாருங்கள், ஸ்நாக்ஸ்லாம் இருக்குது, முறுக்குகள், பிஸ்கட்ஸ்லாம் இருக்குது. இந்த ஃபுல்லாக மசாலா ஐட்டம்லாம் இருக்குது. எனக்கு எல்லாமே இருக்குது வீட்டில். அதான் ஒய்ஃப் வச்சுட்டு போயிருக்காங்க. அதை யூஸ் பண்ணுறதுக்கே பல நாள் ஆகும். எனக்கு இது பிடிக்கும், மூந்தால் பிடிக்கும், மசாலா மூந்தால் வேணும். ப்ளைன் வாங்கிக்கலாம். பாசி பருப்பு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
கிராக் ஜாக் இருக்குது பாருங்கள், கிராக் ஜாக்கு, நம்ம ஊர் பிஸ்கெட் அதெல்லாம் <laughs> childhood memories. Mixture, Marigold, oh my god, one forty nine euro. என்ன இருந்தாலும் இந்த டேஸ்ட் வராதுங்க. மேரிகோல்டு மேரிகோல்டு தான், பிரிட்டானியா மேரிகோல்டு. நம்ம ஊரில் இருக்க மாதிரியே ஒரு ஃபீல். லிட்டில் ஹார்ட்ஸ் இருக்கு பாருங்க, தொண்ணூத்தொம்பது சென்ட்டுங்க அது. ஆல்மோஸ்ட் வந்து எண்பது ரூபா. நம்ம ஊரில் பத்து ரூபாய் கிடைக்கும் அது. நந்தனங்கா சிப்ஸா. ஓகே, வாங்கியிருக்கேன். இது பாருங்க, ஜிஞ்சர் போன் ஞாபகம் இருக்குங்களா? சின்ன வயசில் இஞ்சி மரப்பா. இதாங்க இஞ்சி மரப்பா, ஜிஞ்சர் போனா. Oh my god, first time பார்க்குறேன் நான். ஜிஞ்சர் போன், இஞ்சி மரப்பா. ம் பாருங்க, வெள்ளம்லாம் இருக்கு. ஜாங்கிரி ஸ்வீட்டில் இருக்கு. மைசூர் பாக்கு.
ਉਹ ਵੀ ਸਵਾਦ ਹੁੰਦੇ ਆ। ਕਿਹੜੇ? ਉਹ ਜ਼ਿਆਦੇ ਕੁਰਕੁਰੇ ਹੁੰਦੇ। ਹਮ।
ம் ஓகே, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வரைக்கும் வராது, அதனால் நான் வாங்கிட்டு போயிடலாம். இங்கே இருக்குது ப்ரோ, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லையா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த side.
அங்கே லாஸ்ட்ல போங்க, கடைசி.
ஆ ஓகே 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 ஆ thanks. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த சைடில் இருக்கும். ஃபுல்லாக மசாலா, ஃபிஷ் ஃப்ரை மசாலா இருக்குது. ஆ எனக்கு இந்த பேஸ்ட் பிடிக்குங்க, ரெட்டு டாப்பர் பேஸ்ட்டு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் ஆக்சுவலாக. அது சின்னதாக ஒன்று வாங்கிக்கலாமா? ம் இந்த ஏரியா வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து அப்படியே வாங்கி போயிடுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. இந்த லுக் இந்த இந்த ஏரியாவுக்கு நான் வரவே இல்லை. அந்த கடையில் இந்த கடையில் வந்து அப்படியே வந்து வாங்கி போயிடுவேன் நான். ரொம்ப ஹாப்பி. எனக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பவுச்சர் தான் பெட்டராக இருக்கும், பாட்டில்லாம் கஷ்டம். பாருங்கள் எத்தனை வெரைட்டி இருக்குது பாருங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே. நான் பார்த்தேன் பவுச்சர் இருக்கும், பாட்டிலாகவே இருக்கே. இப்போதைக்கு டைம் பீயிங்க்கு மட்டும் வாங்கிக்கிறேன் நான். இது இரநூறு gram one point four nine யூரோங்க, நூற்றி இருபது ரூபா. இஞ்சி கார்லிக் பேஸ்ட். ம் பாருங்கள், ஒரு கிலோலாம் இருக்குது, ஹாஃப் கேஜி ஒரு கிலோலாம் இருக்குது. வீட்டில் ஃபேமிலி இருந்தாங்கன்னா அவங்களே அரைச்சிருவாங்க, பட் எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை.
ஹோம் வாட்டர்லாம் இருக்குங்க. சோடா, கோலி சோடா எல்லாம் சீல் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க, கேஸ் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த செக்ஷன் ஃபுல்லாக ஊறுகாய் இருக்கும், ஊறுகாய் செக்ஷன். அப்புறம் சாஸு, டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ்லாம் இருக்கு பாருங்க, சாஸ்லாம் இருக்கு பாருங்க. அப்புறம் விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் எல்லாமே இருக்குங்க. பூஜை பூஜைக்கு தேவையான சாமான்கள் இருக்குது பாருங்க. நிறைய இந்தியன்ஸ் வராங்க இல்லைங்களா, வந்து அவங்க நிறைய நாட்கள் வரும், பண்டிகை நாட்கள் வரும், வீட்டிலே பூஜை பண்ணுவாங்க, வீட்டிலே வந்து சாமி கும்பிடுவாங்க. அதுக்கு வந்து தேவையான பொருட்கள், எண்ணெய், திரி எல்லாம் இருக்குது பாருங்க. பூஜைக்கு தேவையான எல்லாமே இருக்குது. சப்போஸ் வந்து இன்னும் சொல்லப்போனால் நிறையா படங்கள் வச்சுருக்காங்க பாருங்க, சாமி படம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச தெய்வங்களுடைய படங்களை எடுத்து அவங்க வந்து வீட்டில் மாட்டலாம். சப்போஸ் இந்தியா திரும்ப வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் அதில் வச்சுருக்காங்க ஃபுல்லாக. நல்லா அந்த வத்தி ஸ்மெ சாம்பிராணி வத்தி ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. நானும் வாங்கணும் வீட்டில். எப்படி கொளுத்துறது? லைட்டர் இல்லை, லைட்டர் தான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். வத்தி பேர்லாம் இல்லைங்க. மேட்ச் பாக்ஸ்லாம் பார்க்க முடியாது. ஃபுல்லாக நல்லா இருக்குது. தையல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க, எல்லாம் காஸ்ட்லியாக இருக்குது. சோயாலாம் இருக்குது பாருங்க, பிரியாணியில் போடுவாங்கல்ல அந்த இதெல்லாம் இருக்குது. தேங்காய் பால் கார குழம்பு செஞ்சால் யூஸ் பண்ணலாம். எனக்கு தேங்காய் அலர்ஜி. இட்லி அரிசி, தேங்காய், ஃப்ரைட் ரைஸு, இது ஃபுல்லாக அரிசிங்க, குத்தரிசி, கேரளா ரைஸ்லாம் இருக்கும், நல்லா இருக்கும். அந்த ரெட் ரைஸ்லாம் நல்லது உடம்புக்கு. இது அந்த காணாம், என்னுடைய திங்ஸ் காணாமே, எங்கே போனாங்கன்னு தெரியலையே. வச்சுட்டு போனாங்க. வாங்கிட்டு கருவாடெலாம் இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த செக்ஷன் எல்லாமே இருக்கும். இங்கே பானைலாம் வச்சுருக்காங்க. யார் இந்த ஊர் பானை சமைக்கிறாங்கன்னு தெரியலையே. இந்த ஒரு அடுப்பில் வெளியே தான் வச்சு கொளுத்தணும். ம்.
உள்ள விளம்பரங்கள் நிறைய பேர் வந்து அவங்களோட விளம்பரத்தை விட்டு போவாங்க. ஸோ இந்தியன்ஸ் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து தோரணன்றதுனால விளம்பரம் போட்டு போகணும். அப்புறம் இதுதான் அரிசி, அன்னம் அரிசி ரொம்ப பிடிக்கும். சோனா மசூரி ரைஸ் எப்பயும் வாங்குறது.
Ist sicher morgen Mitarbeiter fragen.
இல்லை வெரைட்டி இருக்குது. மாம்பழம் பாருங்க,
Ja, braucht nicht mehr.
மாம்பழம் நல்லா இருக்குங்க சார். சீசன் வரல, ஆனால் செம்ம ஸ்மெல்லுங்க, நல்ல வாசனை இருக்குது.
Zum Bilder,
ம்
sechs Euro fünfzig.
மஸ்து. ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது மாம்பழத்தில். கொய்யா பழம் பாருங்க, ஐயோ நல்லா போயிட்டுருக்கு.
vier Euro drei. Bitte geben?
ரெண்டு மட்டும் வாங்கிக்கிறேன். கொய்யாப்பழம், பப்பாளி பழம், கொய்யாப்பழம், நேந்திரம், எந்த வாழை தானே, நேந்திர வாழை தானே, இல்லை கற்பூர வாழையா? கற்பூர வாழை.
Ja.
எனக்கு பிடிச்ச பாருங்க ரோல் இருக்குது.
Eine.
ரோலுக்கு உருளைக்கிழங்கு ரோலு, அது ரொட்டி இருக்குது, பன்னு, பரோட்டா. எனக்கு பிடிச்ச மசாலா வடை இருக்குது பாருங்க உள்ள. ஒன்று எடுத்துக்கலாமா? பாட்டு ஓடுது பின்னாடி, துளி துளியாய் பாட்டு ஓடுது. விஷால், விஷால் தான் அது, மோனல் குணால் நடித்த படம் துளி துளியாய். படம் பேர் என்னது? பார்வை ஒன்றே போதுமே. சின்ன வயசில் பார்த்தது. அதெல்லாம் நான் ஸ்கூல் படிச்சுன்னு இருந்தேன் அந்த படம் வரும்போது. உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை வச்சு கைப்படாமல் எடுக்கணும். எப்போ சுட்டு வடன்னு தெரிலங்க, ஆனால் எனக்கு பிடிக்கும் பர்சனலாக. அதனால அதெல்லாம் பார்க்கறதில்ல. இதை எடுத்து
Very
பாருங்க போட்டேன் பாருங்க, போட்டேன். எல்லாமே வச்சுருக்காங்க. யூஸ் பண்ணுறதுக்கு காஃபி மிஷினு, வாழைக்காய், கேரளா வாழைக்காய் நினைக்கிறேன், பஜ்ஜி போடுறதுக்கு நெல்லிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே இருக்குது பாருங்க. அப்புறம் குக்கர்லாம் வச்சுருக்காங்க. கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் நம்ம ஊரோட. ஏன்னா வந்து இங்கே வந்து அவங்க எக்ஸ்போ இம்போர்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நூற்றம்பது யூரோ, பாஞ்சாயிரரூபா. பா தேங்காய் இருக்குது,
Now summer, sometimes coming fungus inside. That's why we keep it. You can keep it out.
இங்கே ஜாங்கிரியெல்லாம் இருக்குது.
Yeah, best before July twenty twenty. I order only two two box, no more.
Probably for German police.
Yeah.
போட்டா
Okay. Have a nice day.
என்ன ப்ரோ பாட்டெலாம் பலமாகுது?
பலமா இருக்கா?
ம், காதல் பாட்டு.
நீங்க வர்ற டைம்ல போய் அப்படியே போயிட்டு இருக்கு. நீங்க வர்ற டைம்ல நல்ல பாட்டு போகுது.
இன்னும் ஃபேமிலி வரல, அதனால நான் அவ்வளோ வாங்கலை.
ம், பிரச்சனை இல்லை, உங்களை வேற. ம், காட்டாரு.
ம், காடு ரொம்ப பிடிச்சிருக்கு முருங்கை எனக்கு. உடம்பு நல்லது. எனக்கு அடிக்கடி இம்யூனிட்டி கம் கம்மியாயிடுதா?
அதான் நானே இப்போ யோசிச்சேன், நீங்க தனியா இருந்தாலும் அதெல்லாம் சாப்பிட்றீங்க, செய்து சாப்பிட்றீங்க என்ன?
ஆமாம், எல்லாம் வாங்கியாச்சுங்க, கிளம்ப வேண்டியதான். எனக்கு பிடிச்ச மிளகா. ம், சரி வாங்கிக்க. வெளியே வந்தாச்சு. காஞ்ச மிளகாடுங்க. ஸோ thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வடை சாப்பிட்டே போகிற மசாலா வடை சாப்பிட்டே போக வேண்டியதான். Thank you, bye bye. நண்பர்களே, இதுதான் இன்றைக்கி வாங்கின பொருட்களுடைய பில். என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? Britannia Marie one one point four nine யூரோங்க. Britannia Marie Gold one fifty grams வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் நைன். இதுதான் டீ போட்டு டீ போட்டேன்னா இல்லைன்னா காஃபி போட்டேன்னா தொட்டு சாப்பிட்றதுக்காக வாங்கினேன் நம்ம ஊரில். எனக்கு தெரிஞ்சு இந்த பிஸ்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரேட்டு போட்டிருப்பாங்களே பாருங்கள். போலண்டில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. போலண்டில் மேனுஃபேக்சர் பண்ணி யூரோப்பில் இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. Made in Poland. இந்த பிஸ்கெட் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த பிஸ்கெட் எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊரில் இருபது ரூபா நினைக்கிறேன். இருபது ரூபா இல்லை முப்பது ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன். இருபது ரூபா நினைக்கிறேன். இங்கே இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி நாலு ஒம்பது யூரோ, ஏறக்குறைய நூற்றி முப்பது ரூபா.
அடுத்து மதர் கிச்சன் இட்லி, இதுதாங்க. இதுதான் தோசை மாவு. Mother kitchen idli, idli dosa batter hundred percent natural போட்டிருக்காங்க. வேகன் சொல்லியிருக்காங்க, டிஃப்ரெண்ட் லாங்குவேஜில் எழுதியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோங்க, ஒரு கிலோ தோசை மாவு, இட்லி மாவு என்னென்னா சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்துருக்காங்க. ரேட்டு அஞ்சு புள்ளி ஒம்பது ஒம்பது, ஆறு யூரோங்க. அதாவது ஐநூற்றம்பது ரூபா நம்ம ஊரில். இது ஒரு லிட்டர் ஒரு கிலோ தோசை மாவு ஐநூற்றம்பது ரூபா. இது நானே கூட அரைச்சிக்கலாம், என்னால் முடியலங்க, எனக்கு அரைக்க வரல, அது எனக்கு கற்றுக்கவும் இல்லை, அதனால் வெளியே வாங்கிட்டேன் தோசை பேட்டர். அப்புறம் Medimix ayurvedic one twenty five grams பாருங்க, நம்ம ஊரில் கிடைக்கிற மெடிமிக்ஸ் சோப்பு இங்கேயும் கிடைக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒன் ஃபிஃப்டி யூரோ, ஒரு யூரோ ஐம்பது சென்ட், நூற்றி முப்பது ரூபா. பாருங்கள் ரேட்டு பாருங்கள், இந்தியாவில் தான் பண்ணியிருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு ரூபா சோப்பு, இந்த ஊரில் நூற்றி நாற்பது ரூபாய், ஏறக்குறைய மூணு மடங்கு அதிகங்க. இந்தியாவிலேருந்து டேரெக்டாக இம்போர்ட் பண்ணியிருக்காங்களே. இது ஒன் பாயிண்ட் ஃபைவ் யூரோனா வந்து ஏறக்குறைய தொண்ணூறு நூற்றி நாற்பது ரூபாங்க ரேட்டு. ஆனால் இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மெடிமிக்ஸ் சோப்பு, வாங்கியிருக்கேன். அடுத்து என்ன போட்டிருக்காங்க, டெவ் டெவ்னு போட்டிருக்காங்க. டெவ்லாம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸுங்க, இந்த மாதிரி இது இந்த மாதிரி இருக்குல்ல, இதுதான் கொய்யாப்பழம் நசுங்கிச்சு வேறு வர வழியில் கொய்யாப்பழம் வாங்கியிருக்கேன். அப்புறம் இது வாங்கியிருக்கேன் பாருங்கள், மாதுளம் சாரி சப்போட்டா பழம். இதெல்லாம் நசுங்கிச்சு வர வழியில் எனக்கு ஆக்சுவலாக. சும்மா ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்கேன், எல்லாமே ரொம்ப நிறையா வாங்கலை, ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்கேன். அதுதான். அதுக்கப்புறம் ஹல்திராம்ஸ் மூங் தால் பாசிப்பயிறு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து. ஸோ பாசிப்பயிறு வாங்கியிருக்கேங்க. இது ரேட் நான் பார்க்கலாமா? ரேட் எதுவும் போடல, மேட் இன் ஜெர்மனி, அதனால் அவன் ரேட் எதுவும் போடல, இந்தியாவிலேருந்து இம்போர்ட்லாம் பண்ணல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் யூரோ, அதாவது எத்தனை கிராம் இது தெரிஞ்சு இது தெரியலையே, டூ ஹண்ட்ரட் கிராமுங்க. டூ ஹண்ட்ரட் கிராம் வந்து one point eight nine euro, almost ஒரு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். நம்ம ஊரில் நாற்பது ரூபா நினைக்கிறேன். அப்புறம் கெமியூசர், கெமியூசர்னா வெஜிடபிள். ஸோ இதுதாங்க நான் வாங்கினேன், கொய்யாப்பழம் வாங்கினேன், கொய்யாப்பழம் வாங்கியிருக்கேன். ஒரு நாலு சப்போட்டா வாங்கினேன், பிடிக்கும் எனக்கு சப்போட்டா பிடிக்கும், நாலு வாங்கினேன், அதுதான். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இந்த டெவ் போட்டிருக்காருல, ஃபஸ்ட் செகண்டில் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அந்த Britannia Marie Gold one fifty gram அப்புறம் டெவ் செவன் பர்சன்ட் போட்டிருக்காருல, அதுதான் அந்த இதுன்னு நினைக்கிறேன் இல்லையா, தெரியலங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதுதான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கார்லிக் பேஸ்ட் மின்ஸ்டு, மேட் ஃப்ரம் ஃப்ரெஷ் கார்லிக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கியிருக்கேன். இது ஒன்றரை யூரோ சொன்னாங்க. பாருங்கள், எனக்கு வந்து இது நான் அரைக்க முடியல, வீட்டில் நான் செய்ய முடியல. யாராவது சப்ஸ்கிரைபர் தெரிஞ்சால் சொல்லுங்கள், எப்படி செய்யணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணு சொல்லுங்கள். நானும் யூடியூப் வீடியோ பார்க்குறேன், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் வந்து ட்ரை பண்ணுறேன் வீட்டில் ரெடி பண்ணுறதுக்கு. இரநூறு கிராம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒன்றே முக்கால் யூரோ, ஆல்மோஸ்ட் நூற்றி ஐம்பது ரூபா. இதுதான் இன்றைக்கி வாங்கின பில். எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு யூரோ அறுபத்தொம்போது சென்ட். அதாவது நம்ம ஊர் ரேட்டில் சொல்லணும்னா ஒரு யூரோ நைன்ட்டி ஃபோர் ருபீஸ் கிட்ட போகுது. ஸோ ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி நூறுரூபாங்க இங்கே வாங்கின பொருட்கள். கம்மியாக தான் வாங்கியிருக்கேன், ஆனால் இதுதான் இன்றைக்கி வாங்கின பொருட்கள். ஃபேமிலி கூட இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஐயாயிரம் ஆறாயிரம் போயிருக்கும். தனியாக இருக்கிறதுனால பெருசாக வாங்கலாங்க, வாங்கி வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வாங்கலை. கடைசியாக பாருங்கள், கெமியூசன் போட்டிருக்காரு two point seven nine two point seven euro கெமியூசன் சொல்லிட்டு. அது ஒன்றும் இல்லைங்க, முருங்கீரை தான் கெமியூசன் போட்டிருக்காரு. இங்கே பாருங்கள், இந்த முருங்கீரை வந்து வெஜிடபிளில் சேர்த்துட்டார் அவர் ஆக்சுவலாக. ஸோ ஏறக்குறைய இரநூத்தி அறுபது ரூபாங்க, இரநூத்தம்பது ரூபாங்க இந்த முருங்கீரை. பாருங்கள், ரொம்ப டிமாண்டு, கிடைக்க மாட்டேங்குது ஆக்சுவலாக. ஆனால் நல்லது உடம்புக்கு, நல்லா வாங்கியிருக்கேன். ஒரு சின்ன கட்டு இரநூத்தம்பது ரூபாங்க. கடைசியில் போட்டிருக்காரு, நான் மிஸ் பண்ணிட்டேன் அதில். ம் இந்த கடையோட ஓனர் ரொம்ப எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டார். அவர்கிட்ட தமிழில் பேசியிருக்கேன் நான். எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஜெர்மனியில் வந்து தமிழில் பேசுகிறது. உங்களுடைய ஆதரவுக்கு அன்புக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். டேக் கேர், தொடர்ந்து பாருங்கள்.
காட்டாரு.
ம் கார்டு ரொம்ப பிடிச்சிருக்கு முருங்கீரை எனக்கு. உடம்பு நல்லது. எனக்கு அடிக்கடி இம்யூனிட்டி கம் கம்மியாகிடுதா?
அதான் நானே இப்போ யோசிச்சேன், நீங்கள் தனியாக இருந்தாலும் அதெல்லாம் சாப்பிட்றீங்க, செய்து சாப்பிட்றீங்க என்ன?
ஆமாம்.